Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, மக்களை ஏமாற்றி சாதனை படைத்த ஒரு மோசமான தம்பதிகளை பற்றி தான் பேச போகிறோம். அந்த தம்பதிகள் வேறு யாரும் இல்லை, 1000 ரூபா குடியிலிருந்து காப்பாற்றுற மருந்துன்னு சொல்லிட்டு ஒரு மோசடி பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொய்கார இளவரசனுமே பொய்காரி காயத்ரி அம்மையார் பற்றி தான் பேச போகிறோம். ரெண்டு பேர் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு 5 நாள் வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா 5 நாள் இந்த பொய்கார இளவரசனுக்கு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற கச்சிதமான பணி நடைபெற்று கொண்டிருந்தனால் வீடியோ போட்டிருக்க மாட்டார். வீடியோ எதுக்கு போடணும்? இப்போது மாதம் ஃபுல்லாக வீடியோ போட்டால் எப்படி தான் 40,000 50,000 வரும். ஒரே ரெண்டே நாளில் 40,000 சம்பாதிக்கிறத மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற வருந்து இருக்கிறாங்க, அந்த ஏமாளிகள் இருக்கிறாங்க, அந்த முட்டாள் இருக்கிறாங்க. அப்புறம் உட்காந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சந்தோஷமே எனக்கு போதுன்ட்டு டைட்டில் போட்டாங்க. டைட்டில் போட்டால் தான் உள்ளுக்குள்ளே வந்து பார்ப்பாங்க, ஆ என்ன ஒரு கச்சிதமான மக்களை காப்பாற்றுற வேலை வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, ரெண்டு பேர் உட்காந்துட்டு சாதிச்சுட்டாங்களாமா, சாதனை படைச்சிட்டாங்களாமா. இது யார் சொல்லுவேன்னா, அந்த மருந்து வாங்கணும்னு சொல்லணும். அதெல்லாம் சொல்கிறதில்ல. ஏதோ 4 வாய்ஸ் நோட்ஸு போட்டு நாங்கள் வந்து நிறைய பேர்த்த காப்பாற்றிட்டோம். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்துங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக குடிகாரரே இருக்க மாட்டாங்க. சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போது அதுக்குள்ளே குடியில்லாத மாநிலமாக இவரை கொண்டு வர்றாரு. அப்புறம் தமிழக முதல்வர் இவரை கூப்பிட்டு, நீங்கள் வந்து மதுவிலக்குத்துறை அமைச்சராயிருங்க, உங்களால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க. கணவன் மனைவி உட்காந்துட்டு அந்த பொய்காரி காயத்ரி அம்மையார் தலையாட்டி பொம்மை, கணவன் என்னென்ன தப்பு செய்கிறாங்களோ அதெல்லாம் உணர்ந்த யாருன்னு பார்த்தா பொய்காரி மனைவி காயத்ரி. இந்த அம்மா பொய்காரின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மருந்து சாப்பிட்டு இன்னும் போதை போட்டு தான் சுற்றிட்டு இருப்பார். போதை போட்டு சுற்றினவர் தான். இந்த மருந்து சாப்பிட்டு பல இடத்துல போதை போட்டு சுற்றினவர் வெளி உலகம் தெரியாது. ஏன்னா அவங்க சப்ஸ்கிரைபரை முட்டாளாக்கிறக்க ஏமாளிகள் இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. உட்காந்துட்டு நாங்கள் சாதனை படைச்சிட்டோம், நாங்கள் சாதிச்சிட்டோம், எங்களுக்கு அவார்டு கொடுக்க போகிறாங்க, தமிழக முதல்வர் கூப்பிட்டு அவார்டு கொடுக்க போகிறாங்க, இல்லை ஜனாதிபதி அவார்டு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்ல போகிறாங்க. எல்லாருமே இவங்ககிட்ட வந்து பிரச்சனை சொல்கிறாங்களாமா, எங்கள் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது. சாதாரண ஒரு யூடியூபர் தான், பொய்கார யூடியூபர், பொய்காரி யூடியூபர் தான். ரெண்டு பேர் உட்காந்துட்டு கணவன் மனைவி, கணவனுக்கு உழைக்கிறதுக்கு துப்பு இல்லை, மக்களை ஏமாற்றிட்டு சம்பாதிச்சுட்டு இதில் வந்து சாதனை படைச்சிட்டோம், இந்த சந்தோஷமே எனக்கு போதும். இந்த மருந்து வாங்கி கொடுக்கறனால இவங்களுக்கு என்ன பலன் எல்லாரும் கேட்பீங்க. இந்த மருந்து சுமார் 1000 ரூபா மதிப்புள்ள மருந்தை 2500 ரூபாய், 2500 ரூபா 6000 வரைக்கும் இவங்க வந்து மக்கள்கிட்ட இவன் ஏமாற்றி மோசடி பண்ணி விற்கிற தம்பதிகள் தான். அதுதான் இவங்களுக்கு லாபம். வீட்டு வாடகை 10,000 ரூபா கொடுக்கணுங்க, மளிகை சாமானம் வாங்கணும், ஆடம்பரமான வாழ்க்கை நடத்தணும், கறி எடுக்கணும், நகை எடுக்கணும், தங்க நகை எடுக்கணும், வெள்ளி கொலுசு எடுக்கணும். இதெல்லாம் எப்படின்னா உழைச்செல்லாம் கிடையாது, மக்களை ஏமாற்றிட்டு மோசடி பண்ணிட்டு அப்புறம் பெருமநாயம் பேசுவாங்க. வாட்ஸ்அப் வாங்க வாங்க, வீடியோ மட்டும் யூடியூப்பில் போடுவோம், விலையை கேட்டால் வாட்ஸ்அப்பை வாங்க வாங்க. வாட்ஸ்அப்பில் வந்தால் தரேன் யாருக்கு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விலை வச்சு ஏமாற்றி மோசடி பண்ணலாம். இதுதான் இவங்க மோசடி தம்பதிகள்.
பொதுவாக இவங்க யூடியூப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி டெய்லி ஒரு 10 வீடியோ 15 வீடியோ வரும். ஆனால் இப்போ வீடியோவே வராது. என்ன காரணம்னா, இதே நல்ல வருமானமாச்சே, இப்போ இனி எதுக்கு வீடியோ போட்டு டைம் பாஸ்க்கு ஒரு 2-3 வீடியோ போட்டால் மக்களை நம்ப வச்சிடலாம். எனக்கு டைம் இல்லைங்க, எனக்கு வாட்ஸ்அப் கால் வந்துகிட்டே இருக்குதுங்க, எனக்கு தூங்குறதுக்கு டைம் இல்லை, நிற்கிறதுக்கு டைம் இல்லை, இதெல்லாம் சொல்கிறதாருன்னா அந்த பொய்யாரி மனைவியார் காயத்ரி அம்மையார். நம்ம இளவரசனுக்கு காயத்ரி அம்மையார் ரெண்டாவது மனைவி தான். ஆல்ரெடி இளவரசனுக்கு முதல்ல ஒரு கல்யாணமாகி ஏமாற்றுக்காரன் தான். இளவரசன் வாயில் என்றைக்குமே உண்மை வராது, ஒழுக்கம் வராது. வாயில் சிகரெட்டை வச்சுட்டு சிகரெட் அடிச்சுட்டு புகையிலை போட்டு போதை போட்டு சுற்றிட்டு இருக்கிறதா இளவரசன் என்கிற பொய்காரன். அந்த பொய்காரி இதுக்கு உடந்த நல்லாவே தெரியும். சபரிமலை போயிட்டு வந்து இடையில ஒரு வாரம் வீடியோ போட்டுருக்க மாட்டார். அப்புறம் கேட்டால் குளிர் காய்ச்சல்ட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பார். அது எதனாலனா ஃபுல்லாக போதை போட்டு மூஞ்சியில் கண்ணமெல்லாம் வீங்கியிருக்கு. இதுதான் இவரோட உண்மைத்தன்மை. அதை தெரிய ஏமாளிகள் இவங்ககிட்ட வாங்குறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஏமாளிகள் ஏமாளிகளாக இருக்கட்டும். அந்த ஏமாளிகள் இருக்கிறனால தான் இந்த மாதிரி மோசடிக்காரன் நல்லா லட்ச லட்சமாக சம்பாதிச்சிட்டு இருக்கிறான். உழைக்கிறதுக்கு துப்பு இல்லை. ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் போய் உழைக்கிறாங்கன்னு போய் பாருங்கள். இந்த வெயில் காலத்தில் எப்படியெல்லாம் உழைச்சி சம்பாதிச்சு முன்னேறுறாங்க. ஆனால் இவங்க மக்களை ஏமாற்றிட்டு மோசடி பண்ணிட்டு சம்பாதிச்சுட்டு நாங்கள் சாதனை படைச்சிட்டோம், இவருக்கு ஒரு அவார்டு கொடுங்க, இவரோட தொல்லை தாங்க முடியல. 1000 ரூபா மருந்தை 2500 ரூபா 6000 ரூபா விட்டா ஃபாரின்காரனுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மோசடி மன்னன், மோசடி தம்பதிகள் தான் இவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்கணும். உட்காந்துட்டு பெருமை நாயம் பேசுகிறாங்க. இந்த சாதனையே போதுங்க, இந்த சந்தோஷமே எனக்கு போதுங்க. அப்புறம் அந்த பொய்காரி காயத்ரி மாரி சொல்லுது, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணுங்க, ஆனால் நாங்கள் மட்டும் மக்களை ஏமாற்றிட்டு லட்ச லட்சமாக சொத்தை குவிச்சிட்டு இடம், அப்புறம் வீடு, இனி ஏசி, இனி புது காரு இதெல்லாம் வாங்க போகிறோம். ஆனால் இந்த மருந்து சுமார் 1000 ரூபா மதிப்பு தான். இது வந்து அந்த சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டலில் போய் வாங்குறாரு, அப்புறம் ஆன்லைனில் போய் வாங்குறாரு. வாங்கி மக்கள்கிட்ட ஏமாற்றி முறைகேடாக பணம் சம்பாதிக்கிறார். இது அந்த ஏமாளி மக்களுக்கு இன்னும் சுத்தமாக தெரியாது. இந்த மருந்து சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமா வராதுன்னு கேட்டால் இப்போ வராதுங்க. ஆனால் கொஞ்ச நாளில் கையோ காலில் முடங்கி போகும். அப்போ வந்து கதறுவாங்க, அதான் உண்மை. ஆனால் இந்த மருந்து இவர்கிட்ட யாருமே வாங்காதீங்க. இது உழைக்காத ஒரு சோம்பேறி தம்பதிகள். எந்த இடத்துலையுமே கணவர் உழைக்கக்கூடாது. அடுத்தவங்களை ஏமாற்றி பொய்யை பேசிட்டு ட்ராமா போட்டு மக்களை ஏமாற்றிட்டு வியூஸுங்கிற பேரில் சண்டை பிடிக்கிற மாதிரி வீடியோ போட்டு ஏமாத்துறதா இவங்களோட வேலை. ஆனால் இப்போ ஒரு படி மேலே அந்த மருந்து வச்சு லட்ச லட்சமாக சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஏமாளிகளானா அவங்க சப்ஸ்கிரைபர். சப்ஸ்கிரைபர் எதுக்காக பயன்படுத்துகிறாருன்னா இதுக்காக பயன்படுத்துகிறாரு, இந்த மருந்து வாங்குறதுக்காக பயன்படுத்துகிறாரு. ஆனால் இந்த மாதிரி ஒரு மோசடி தம்பதிகளை நீங்கள் எந்த யூடியூப்லையும் பார்க்க முடியாது. பொதுவாக யூடியூப்பில் பல திறமை இருக்குது. இளவரசன் என்கிற பொய்காரனுக்குமே காயத்ரி அம்மையார் என்கிற பொய்காரிக்குமே எந்த ஒரு திறமையும் இல்லை. சண்டை பிடிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இதுதான் இவரோட திறமையற்ற தம்பதிகள் இப்போ வந்து 1000 ரூபா மருந்து 6000 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த மருந்து சத்தியமங்கலம் அணு ஹாஸ்பிட்டலில் தான் கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைனில் கிடைக்கும். சுராரி சொர்ணா ஆல்ரெடி நான் சொல்லியாச்சுங்க. ஆனால் இந்த ஆள் அங்கே வாங்கிட்டு 5000 6000 ஏமாற்றிட்டு மக்களை காப்பாற்றிட்டோம், இந்த சந்தோஷமே போகுது பெருமநாயம் பேசிட்டு இருக்கிறாங்க கணவன் மனைவி உட்காந்துட்டு. இதெல்லவோ சாதனை. ஒருத்தர் சாதனை படைச்சா அடுத்தவங்க தான் சொல்லணும், இவங்களுக்கு இவங்களே சொல்லிக்கிறாங்க, பெருமநாயம் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு மோசடி தம்பதிகளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா உழைக்கணுங்க. மக்களை ஏமாற்றினா நாம் வந்து நல்ல வருமானம் பார்க்கலாம். ஆனால் அந்த வருமானம் அகலபாதாளத்துக்கு கொண்டே விடும். இளவரசனுக்கு இந்த வருஷத்தில் அகலபாதாளத்துக்கு கண்டிப்பாக கொண்டே விடுதா இல்லையான்னு பாருங்க. இளவரசன் கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மருந்து பிரச்சனையில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வழக்கு போட்டு கண்டிப்பாக இதை விட மோசமான நிலைக்கு இளவரசன் தள்ளப்படுறாரா இல்லையான்னு பொறுத்து இருந்து பாருங்கள். இளவரசன்கிட்ட யாருமே தயவு செய்து மருந்து வாங்காதீர்கள்.